நீங்கள் மேயராக கிடந்து 20 ஆண்டு காலம் கடந்து விட்டீர்கள். இன்று வரை இது சின்ன சிங்கார சென்னையாக மாறி இருக்கிறதா? அதற்கு என்ன சொன்னீர்கள்? தூய்மை பணியாளர்கள் சரியாக வேலை செய்வதில்லை, அதை தனியாருக்கு தாரை வார்த்தால் அப்படியே ரோட்ல சோத்த போட்டு துண்ணுலான்னு சொன்னான். ரோட்ல சோத்த அப்படி எங்க அப்படி பல பலன் இருக்கும், அப்படியே நடு ரோட்ல சோத்த போட்டு குழைச்சி குழைச்சி அடிக்கிறான்னு சொன்னான். கூவம் ஆத்துல அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடும், மொண்டு மொண்டு குடிச்சிக்கலாம்னு சொன்னான். மழை வந்தா தண்ணீரே நிக்காது, அப்படியே வாயை திறந்தா மொத்த தண்ணியும் வாயுள்ள வந்துடும் சொன்னான். கக்கூசே அடைக்காது, மொத்த கக்கூசும் கார்பரேஷன் பைப்புல போயிடும் சொன்னான். இது ஏதாச்சும் இந்த மண்.
ஏனென்றால் அவர் இரும்பு கரத்தை அல்லவா கொடுத்தார், தொழிலாளர்கள் வீட்டுக்கு அனுப்பினார்கள். இதுவும் நடந்தது. நீங்களும் ஒன்றை சொன்னீர்கள், உழைப்புக்கேற்ற ஊதியம் உழைத்தால்தான் சாத்தியம் என்று சொன்னீர்கள். என்னமோ தொழிலாளி உழைக்காத மாதிரி உழைத்தால் தான் சாத்தியம் ஒரு சித்தாந்தத்தை ஒரு கண்டுபிடிச்ச மாதிரி பேசினார். அப்பொழுது இதே சங்கம் தோழர் எஸ்கே முன்வைத்த முழக்கம் என்ன தெரியுமா? உழைப்புக்கேற்ற ஊதியம் உதைத்தால் தான் சாத்தியம் என்றால் உதைக்கவும் செய்வோம் என்று. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சி இழந்தீர்கள். இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம், வேண்டாம், விளையாட வேண்டாம், நெருப்போடு விளையாட வேண்டாம். நிச்சயமாக இந்த தூய்மை பணியாளர்கள் வெற்றி பெறுவார்கள். குறைந்தபட்ச ஊதியம், நீங்கள் ஆட்சிக்கு வந்து குறைந்தபட்ச ஊதியம் அதிக தொழிலே கொண்டு வந்தோம் என்று மார்தட்டுகிறீர்களே, குறைந்தபட்ச ஊதியம் 40 ஆண்டுகளுக்கு பிறகு 5 ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்க வேண்டும். 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உள்ளாட்சித்துறை தூய்மை பணியாளருக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை மாற்றி அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்திலே. அதற்கு கூட நாம் கடிதம் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். கொரிய முதலாளி சொல்லுகிறார், சாம்சங் என்ற பெயர் இருக்கக்கூடாது என்று. சாம்சங்ல வேலை செய்யற தொழிலாளி சாம்சங் தொழிலாளர் சங்கம் தான் சொல்லுவாங்க. அரசுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அரசு ஊழியர் சங்கம் தான் சொல்லுவாங்க. அதற்கு போராடும் பொழுது 11 மணி நேர வேலை. கொரிய முதலாளிக்கு ஆதரவாக எதிராக தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் வேண்டும் என்பதற்காக நேற்று வள்ளுவர் கோட்டத்திலே போராட்டம் நடத்திய பொழுது ஏராளமான காவல்துறையை குவித்து அந்த போராட்டத்திற்கு தடை விதித்து தலைவர்களை கைது செய்து கூடியவர்களால் விரட்டி அடித்தீர்களே, சமூக நீதியா இது?
வேண்டாம், தொகுப்பு ஊதிய அரசாக மாறாதீர்கள், அவுட் சோர்சிங் அரசாக மாறாதீர்கள், கூட்டு வேலை உரிமையை குழி தோண்டி புதைக்காதீர்கள். தமிழ்நாடு தொழிலாளி வர்க்கத்திற்கு நீங்கள் இப்படி சொல்வீர்களே ஆனால், செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக போராட்டம் தான் தொடர்கதையாகும். அந்த வகையிலே தூய்மை பணியாளர்களை உங்களை நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் ஒன்று உங்களுக்கு வேண்டும், உறுதி வேண்டும், காத்திருக்க வேண்டும், பொறுத்திருக்க வேண்டும். போராட்டத்தில் இதுதான் முக்கியமான முறை. உங்களுக்குள் ஒற்றுமை வளர வேண்டும். உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும். இறுதியாக முதலமைச்சருக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கொள்கை என்ற அடிப்படையிலே ஒரு கொள்ளை முடிவை எடுத்தால் இந்த தொழிலாளர்கள் தனியாரிடம் போக மாட்டார்கள், புழல் சிறைக்கு போவார்கள். புழல் சிறைக்கு போவது மட்டுமல்ல, அங்கே பட்டினி போராட்டத்தை நடத்துவார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பொலிட்டிக்கல் கிரைசிஸை ஏற்படுத்துவோம், தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அரசியல் நெருக்கடி ஏற்படுத்துவோம் என்று சொல்லி போராடுங்கள் தோழர்களே. காரல் மார்க்ஸை கேட்டார்கள், உங்களுக்கு எது பிடிக்கும் என்று கேட்டார்கள். உலக பாட்டாளி வர்க்கத்துடைய மாபெரும் தலைவர் மார்க்ஸ். மார்க்ஸ் ஒரே ஒரு வரியிலே பதில் சொன்னார், எனக்கு போராட்டம் பிடிக்கும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் போராடுவதுதான். அதை செய்கிறீர்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நமக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது, உழைக்கும் மக்கள் இருக்கிறார்கள், ஆலை பாட்டாளி இருக்கிறார்கள். அந்த வெற்றியிலே நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நிரந்தரம் செய்யப்படுவீர்கள். குறைந்தபட்ச ஊதியத்தை விட அதிகமான ஊதியம் வாங்குவீர்கள். கொண்டாட்டமாய் போராடுவோம், போராட்டத்தை கொண்டாடுவோம். நன்றி.
தோழர்களே, பொதுக்கூட்ட மேடைக்கு நிதி தர்றவங்க ஓரமா வந்து மட்டும் இருங்க. எஸ்கே பேசுறதுக்கு முன்னாடி கொடுத்தா போதும். இந்த தகவலை நான் பரிமாறுகிறேன். அடுத்தபடியாக நம்மோடு எந்த நேரத்திலும் கலந்திருந்து நமக்காக உற்சாகமூட்டக்கூடிய நம்ம அன்பிற்குரிய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் பார்வேந்தன் அவர்கள் உரையாற்றுவார். அவருக்கு தோழர் எஸ்கே அவர்கள் இந்த சால்வை அணிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர் பேசுறதுக்கு முன்னாடி அவர் ஒருத்தர் சால்வை போட்டுட்டோம். என்னன்னா,
படிக்கவில்லை என்று சொன்னாலும் தமிழகத்திலே அரசு வேலையிலே உட்கார முடியும் என்கின்ற தீர்மானத்திலே கையெழுத்து போட்டவர் எடப்பாடி. அது மட்டுமா, இங்கு இங்கு எங்கெல்லாம் இந்தி வர முடியும் என்று சொன்னவர் எடப்பாடி. இப்படி நாம் மாநில உரிமைக்கு எதிராக சங்கிகளின் அவருடைய கோரிக்கையை ஏற்று RSS சனாதன சக்திகளுக்கு உறுதுணையாக எடப்பாடி இருக்கிறார் என்கின்ற காரணத்திற்காக இந்த ஆட்சி வீழ்த்தப்பட்டு மண்ணின் மைந்தருடைய ஆட்சி வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை 10 ஆண்டு காலமாக வலுப்பட்டது. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் ஆளுங்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி அவர்கள் சொன்ன அத்துணை கோரிக்கைக்கும் எதிராக பேசினார். தூய்மை பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தப்படுவார்கள், நீட் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னால் தூக்கி எறியப்படும், தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கே கிடைக்கும், இப்படியெல்லாம் வாக்குறுதியை கொடுத்த முதலமைச்சர் அவர்களே,
இன்று தமிழ்நாட்டின் நிலைமை எங்கே போய்க் கொண்டிருக்கிறது என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
அறிவு கூர்ந்து நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தூய்மை பணியாளர் வரலாற்றை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
நீங்கள் மேயராக இருக்கின்ற பொழுது இந்த சென்னையை சுற்றி பார்த்துவிட்டு இந்த சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றப் போகிறேன் என்று சொன்னீர்கள். அதற்காக சிங்கப்பூர் போனேன்.